வணக்கம் நண்பர்களே. அமெரிக்கா கண்டத்தோட மலைக்காடுகளுடைய மையத்துல சூரிய ஒளி கூட தரைய தொடாத காட்டு பகுதியில ஒரு காட்டு ராஜா சத்தம் இல்லாம சுத்தி திரியுது. ஆறுகள் வெள்ளி நரம்புகள் போல ஓடுற இடத்துல ஒரு மர்மமான வேட்டைக்கார விலங்கு ஒண்ணு பதுங்குது. இது எவ்வளவு சக்தி வாய்ந்ததோ அவ்வளவு மர்மமானது. அமைதியான மற்றும் பிரமிக்க வைக்கிற அழகான இந்த விலங்கு பூனை குடும்பத்துல உலகின் மூன்றாவது பெரிய விலங்கு. அது மட்டும் இல்லைங்க, அமெரிக்காவோட போட்டி இல்லாத ராஜானே சொல்லலாம். ஆமாங்க, இன்னைக்கு வனமும் வானமும்ல ஜாகுவாரை பத்தி தான் பார்க்க போறோம். ஒப்பிட முடியாத வேட்டை திறன்கள், கலாச்சாரம் மற்றும் புராணங்கள்ல இதனுடைய தனி சிறப்பு. வேகமாக மாறி வர்ற இந்த உலகில ஜாகுவார் எதிர்கொள்ற சவால்கள், இப்படி பல விஷயங்களை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க.
பிக் கேட்ஸ்னு சொல்லப்படுற பெரிய பூனைகள் இனத்தில் அமெரிக்காவில் இருக்கிற ஒரே விலங்கு ஜாகுவார் தாங்க. புலி மற்றும் சிங்கத்துக்கு பிறகு பூனை இனத்தோட மூன்றாவது பெரிய விலங்கு ஜாகுவார் தான். ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சிங்கம், புலி, சிறுத்தை, பூமா, ஜாகுவார், சிவிங்கி புலி அதாவது சீத்தா மற்றும் பனி சிறுத்தை போன்ற விலங்குகள்லையே வலிமையாக கடிக்கக்கூடியது ஜாகுவார் தான். அது மட்டும் இல்லைங்க, இவற்றோட சிறப்பான வேட்டையாடுற திறன்களால் இரவும் பகலும் வேட்டையாடக்கூடியது. சிறுத்தையோட வேகம் அல்லது சிங்கத்தோட குழுவா வேட்டையாடுற குணம் போல இல்லாம ஜாகுவார் ஒரு தனித்துவமான குணாதிசயம் கொண்டது. தன்னோட தனி வலிமையை நம்பியே வேட்டையாடும். நன்கு வளர்ந்த ஆண் ஜாகுவார் 150 கிலோ வரை எடை இருக்கும். பெண் ஜாகுவார்கள் சற்று சிறியதாகவே இருக்கும். இவற்றோட தோல் ஒரு விதமான ரோஜா மலர் வடிவத்திலான புள்ளிகளோட தங்க நிறத்தில் அழகா மின்னும். இது வெறும் அழகுக்கு மட்டும் இல்லைங்க, இது அந்த பகுதி காட்டோட இருண்ட வெளிச்சத்துல பதுங்கிறதுக்கு ரொம்பவுமே உதவுது.
சிவிங்கி புலி மற்றும் சிறுத்தையோட பொருத்தி பார்க்கும்போது உடல்ல இருக்கிற புள்ளிகள் தவிர பெரிய தலை மற்றும் குட்டையான வால் இவற்றை வேறுபடுத்துது. ஜாக்குவார்களுடைய வாழ்விடம் ஒரு காலத்துல தென்மேற்கு அமெரிக்காவில் இருந்து வடக்கு அர்ஜென்டினா வர பரவி இருந்தது.
ஆனா இன்னைக்கு வாழ்விட இழப்பு மற்றும் வேட்டையாடுதல் காரணமா இது பெரும்பாலும் மத்திய அமெரிக்கா, மெக்சிகோ மற்றும் தென் அமெரிக்காவின் அமேசான் படுகை வரை மட்டுமே உள்ளது. மேலும் அமேசான் மழைக்காடுகள்லேயே இது அதிகமாக காணப்படுது. ஜாகுவார்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் அமெரிக்க நிலப்பரப்புல சுற்றி திரிஞ்சிருக்கு. புதைப்படிவ பதிவுகள் இவற்றோட மூதாதையர்கள் கிட்டத்தட்ட 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஆசியாவிலிருந்து வந்ததை காட்டுது.
மாயா, ஆஸ்டெக் மற்றும் இன்கா நாகரிகங்களுக்கு ஜாகுவார் வெறும் விலங்கு மட்டும் இல்லைங்க, அது ஒரு சக்தி, பாதுகாப்பு மற்றும் பாதாள உலகத்தோட சின்னமாவே பார்த்தாங்க. அந்த நாகரிகத்தோட வீரர்கள் ஜாகுவார் தோள்களை போரின் போது அணிஞ்சிருந்தாங்க. இதன் மூலமா அவர்களுக்கு வலிமையும் அச்சமின்மையும் கிடைக்கும்னு அவங்க நம்புனாங்க. ஜாகுவார்கள் மீது மனிதர்களுக்கு இருக்கிற ஈர்ப்பு நீண்ட வரலாறு கொண்டதுங்க. இதுக்கு சான்றா அமேசான் காடுகளோட மையத்தில் கொலம்பியாவில் சிரிபிகேட் தேசிய பூங்காவில் காணப்படுற பாறை ஓவியங்கள் திகழுதுங்க. மிகவும் பழமையான இந்த ஓவியங்கள் கிமு 20,000ஆம் ஆண்டை சேர்ந்ததுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது 22,000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. முதல்ல இந்த சிரிபிகேட் தேசிய பூங்காவை பற்றி தெரிஞ்சுக்குவோம். இது 10 மில்லியன் ஏக்கர் பரப்பளவு கொண்ட கொலம்பியா அமேசான் காடுகளில் இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான காட்டுப்பகுதி. இது உலகில் உள்ள மிகப்பெரிய பாறை ஓவிய தலங்களில் ஒன்று. இங்கே 75,000க்கும் மேற்பட்ட பாறை மற்றும் குகை ஓவியங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட பாறைகள் மற்றும் குகைகளில் இந்த ஓவியங்கள் பரவி கிடக்கு. இங்கே இருக்கிற பல ஓவியங்களில் ஜாகுவார்கள் வழிபாட்டோட பிணைக்கப்பட்டுள்ள காட்சிகளை பார்க்க முடியுது. அந்த பண்டைய உலகில் ஜாகுவார் சக்தி, வீரம் மற்றும் ஒரு அடையாள சின்னமாக திகழ்ந்திருக்கு. வேட்டையாடுதல், போர்கள், நடனங்கள் மற்றும் சடங்குகள் பெரும்பாலும் ஜாகுவார் உருவங்களை சுற்றியே காட்டப்பட்டிருக்கு. இந்த கலாச்சார தர்க்கம் பிரபஞ்சம், இயற்கை மற்றும் மனிதர்களை ஒரு ஒத்திசைவான புனித அமைப்புல இணைக்குது. இன்றைக்கும் இந்த காட்டுப்பகுதிகளுக்கு போகிறது அவ்வளோ சுலபம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இங்கே செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கு. பிரத்யேக அனுமதி பெற்றுத்தான் இந்த பகுதிகளுக்கு போக முடியும். பெரும்பாலும் ஆராய்ச்சி குழுக்கள் மட்டும்தான் இங்கே போகிறாங்க. இது தவிர கொலம்பியாவில் லிண்டோசா மலைத்தொடர், பிரேசிலில் கேபிபாரா மலைகள், மெக்சிகோவில் கெரேரோ குகைகள் மற்றும் வாக்காக்கா குகைகள், பெலைஸ் நாட்டு ரன்வே கிரீக் குகைகள் போன்ற பல இடங்களில் ஆதி மனிதன் வரைஞ்ச ஜாகுவார் ஓவியங்கள் நிறைய இருக்கு. இப்படி அமேசானில் உள்ள சிரிபிகேட் பாறைகளில் இருந்து மெக்சிகோ மற்றும் பிரேசிலில் உள்ள பண்டைய குகைகள் வர அமெரிக்கா முழுவதும் உள்ள ஜாகுவார் ஓவியங்கள் இந்த விலங்கு பல்லாயிரம் ஆண்டுகளா மனித கற்பனையை எவ்வளவு அழகா வடிவமைச்சிருக்குன்னு வெளிப்படுத்துது. ஒரு வேட்டையாடுற விலங்கா மட்டும் இல்லாம ஜாகுவார் வலிமை, ஆவி மற்றும் உயிர் வாழ்வின் மற்றும் பண்டைய நாகரீகங்களோட காலத்தால் அழியாத சின்னமா நம்மோட இருக்குங்க.
எல்லா ஜாகுவார்களும் தங்க நிறத்தில் இருப்பதில்லை. சில மெலனிஸ்டிக்னு சொல்லப்படுற பிக்மெண்ட் மிகுதியால் தோல் மற்றும் ரோமங்கள் அதிக கருமை நிறத்தை வெளிப்படுத்தும். ஆனால் அதனோட தோலில் இருக்கிற புள்ளி வடிவங்கள் சில குறிப்பிட்ட வெளிச்சத்தில் நல்லாவே தெரியும். இந்த அரிய மரபணு மாறுபாடு அடர்ந்த மழைக்காடுகளில் பொதுவானது தான். இன்னும் சொல்லப்போனால் இந்த கருமையான தோல் அவை பதுங்கிறதுக்கு ரொம்பவே உதவுது. இதை பிளாக் ஜாகுவார்னும் அல்லது பிளாக் பேந்தர்னும் சொல்கிறாங்க. ஆனால் பிளாக் பேந்தர்ங்கிற பேரில் ஒரு பெரிய குழப்பமே நிலவுது. இதுக்கு காரணம் அமெரிக்க பகுதிகளில் கருநிற ஜாகுவாரை பிளாக் பேந்தர்னும் ஆசிய பகுதிகளில் கருநிற சிறுத்தையை பிளாக் பேந்தர்னும் அழைக்கிறாங்க. அதனால் இதை பிளாக் ஜாகுவார் அல்லது மெலினிஸ்டிக் ஜாகுவார்னு சொல்கிறதே சரியாக இருக்கும். இனச்சேர்க்கைக்கு பிறகு பெண் ஜாகுவார் தனது குட்டிகளை சுமார் 90 முதல் 110 நாட்கள் வரை சுமக்குது. தோராயமாக 3.5 மாதங்கள். வழக்கமாக 1 முதல் 4 குட்டிகள் வரை ஈன்றெடுத்தாலும் பொதுவாக 2 குட்டிகளையே ஈன்றெடுக்குது. தாய் அவற்றை ஒரு மறைவான குகையில தனியாகவே வளர்க்குது. பெரும்பாலும் குகைகள் அல்லது அடர்ந்த தாவரங்கள் நிறைந்த இடத்துல குட்டிகள் வாழ்க்கையின் முதல் சில வாரங்களை பாதுகாப்பாக கழிக்குது. சுமார் 2 வாரங்களுக்கு கண்கள் திறக்காம இருக்கிறதால குட்டிகள் முழுமையா தாயை நம்பியே இருக்கு. சுமார் 6 மாதங்கள்ல வேட்டையாட தங்கள் தாயை பின்தொடர தொடங்குது. 2 வயதுக்குள்ள அவை சுயமா வேட்டையாடவும் செயல்படவும் தொடங்குது. ஜாகுவார் தனிமையில பதுங்கி இருந்து வேட்டையாடக்கூடிய ஒரு விலங்கு. மின்னல் வேக தாக்குதல் தொடங்குறதுக்கு முன்னாடி அமைதியா பொறுமையா தன்னோட இரையை பின்தொடரும். இவற்றோட சக்தி வாய்ந்த கடி ஆமை ஓடுகளை கூட நசுக்கக்கூடியது. முதலையின் மண்டை ஓட்டை கூட ஒரே கடியில துளைக்கக்கூடியது. பெரும்பாலான பூனைகளை போல் இல்லாம ஜாகுவார் சிறப்பா நீந்தக்கூடியது. அவை நிலத்துல மட்டுமல்ல நீரிலும் வேட்டையாடும் திறன் கொண்டது. மீன், ஆமைகள் மற்றும் அனகோண்டாக்களை கூட வேட்டையாடுது. நிலத்தில் அவை மான்கள், கேபிபாராக்கள், பன்றிகள், டப்பீர்கள் போன்றவற்றை குறிவைக்குது. இவற்றை ரொம்ப துல்லியமாக வேட்டையாடி கொல்லுது. ஜாகுவார்களை அப்பெக்ஸ் பிரிடேட்டர்னு சொல்லுவாங்க. அதாவது அவை வாழ்கிற சுற்றுச்சூழல் அமைப்புல உணவு சங்கிலியில உச்சியில இருக்கிற ஒரு விலங்கு. தாவர உண்ணிகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதன் மூலம் அவை சுற்றுச்சூழல் அமைப்பை ஒரு சமநிலையில வச்சிருக்கு. அதனால ஜாகுவார் வெறும் வேட்டைக்காரன் மட்டும் இல்லைங்க, அது காட்டின் பாதுகாவலனாகவும் இருக்கு.
ஜாகுவாருக்கு அனைத்து தென் அமெரிக்கா மற்றும் வட அமெரிக்க நாடுகளும் மற்றும் Laos, Vietnam, Benin, Korea, Liberia, Nigeria, France, Tanzania, Poland, Kenya போன்ற பல நாடுகள் தபால் தலைகளை வெளியிட்டிருக்காங்க. மேலும் ஐக்கிய நாடுகள் சபை கூட இவற்றுக்கு தபால் தலைகள் வெளியிட்டிருக்கு. துரதிர்ஷ்டவசமாக ஜாகுவார்கள் கடுமையான அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கு. காடழிப்பு, வேட்டையாடுதல் மற்றும் மனிதன் வனவிலங்கு இடையேயான மோதல் ஆகியவற்றால் பரவலாக ஒரு காலத்தில் இருந்ததை விட எண்ணிக்கையில் பாதிக்கும் கீழே குறைஞ்சிருச்சுங்கிறது தான் வேதனையான ஒன்று. இன்று பெரும்பாலும் அமேசான் படுகையிலேயே காணப்படுது. மற்ற இடங்களில் சிதறலாவோ தனிமைப்படுத்தப்பட்ட பாதுகாக்கப்பட்ட இடங்களில் தான் வாழுது. IUCN பட்டியலில் அச்சுறுத்தலுக்கு அருகில் இருக்க விலங்கா வகைப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் பல பகுதிகளில் இவை ஏற்கனவே மிகவும் ஆபத்தான நிலைமையில தான் இருக்கு. ஜாகுவார் வாழும் தாழ்வாரங்களை பாதுகாக்க சிறப்பு குழுக்கள் செயல்பட்டு வருது. மனித குடியிருப்புகளால் துண்டிக்கப்படாம சுற்றி திரிந்து வேட்டையாட ஏதுவா பரந்த வாழ்விடங்கள் பாதுகாக்கப்பட்டு வருது. பண்டைய நாகரீக அடையாளங்களில் தொடங்கி நவீன விளையாட்டு போட்டிகளோட மஸ்கட் வர ஜாகுவாரின் உருவம் இன்னைக்கும் பிரமிப்பை தூண்டுது. பல பழங்குடி மக்களுக்கு இது ஒரு புனிதமான விலங்காக இருந்திருக்கு. இன்றும் கூட காடுகளில் ஒரு ஜாகுவாரை பார்க்கறது ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஜாகுவார் வலிமையான முற்றிலும் வசீகரிக்கிற வாழும் சின்னமா நம்மிடையே காட்டின் அழகை நினைவூட்டிக்கிட்டே இருக்கு. ஆனால் இவ நிலைச்சு நீடிச்சு இந்த பூமியில வாழ்றது நம்ம கையில தாங்க இருக்கு. காடுகளையும் ஆறுகளையும் பாதுகாக்கிறதன் மூலம் இந்த அழகான காட்டு ராஜா வரும் தலைமுறைக்கும் தொடர்ந்து காட்சி அளிக்கிறத உறுதி செய்வோம். இன்னைக்கு ஜாகுவார் உலகத்துக்குள்ள என்னோட நீங்களும் பயணிச்சதை ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். மறக்காம உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலோட தொடர்ச்சியான பதிவை பாருங்க. மீண்டும் வனமும் வானமும்ல வேறு ஒரு வித்தியாசமான விலங்கோட உங்களை சந்திக்கிறேன்.